வார்கொண்ட வனமுலையாள் சருக்கம். கழறிற்றறிவார் நாயனார் புராணம். இருபதாவது திருப்பாடல். மன்னர் பெருமான் திருத்தொண்டு கண்டு மதிநீடு அமைச்சர் எல்லாம் சென்னிமிசை அஞ்சலி செய்து போற்ற சின மால் களிறு ஏறி மின்னு மணிப்பூண் கொடிமாட வீதி மூதூர் வலம் கொண்டு பொன்னின் மணிமாளிகை வாயில் புக்கார் புனைமங்கலம் பொலிய. அரசர் பெருமானினுடைய திருத்தொண்டினை கண்டு மதிநீடிய அமைச்சர்கள் எல்லோரும் தலையின் மேலே கைகூப்பி அஞ்சலி செய்து துதிக்கின்றார்கள். பெரிய யானையின் மேல் ஏறி கொடிகள் கட்டிய மாடங்கள் நிறைந்த வீதிகளை உடைய பழைய நகரத்தினை வலம் கொண்டு திருமாளிகையின் வாயில் புகுகின்றார் மன்னர் சேரமான் பெருமாள் நாயனார். பெருந்திரு நகரங்களுக்கெல்லாம் கொடிகள் இன்றியமையாத சிறப்புகள். அத்தகைய மாடங்கள் நிறைந்த நகரம் கொடுங்கோளூர் நகரம். அந்த நகரத்தினை வலம் கொண்டு அரசரது திருமாளிகை இது கொடுங்கோளூரிலே இருக்கின்றது. அந்த திருமாளிகை வாயிலுக்கு வருகின்றார் அரசர். அங்கே அலங்காரங்களும் மங்களங்களாகிய நிறைகுடம், தூபம், விளக்கு முதலியனவெல்லாம் வைத்து முடிசூட்டி கொண்டு அரசர் வருகின்றார். எனவே மிகச் சிறப்பாக எதிர்கொள்கின்றார்கள் மக்கள். இருபத்தி ஒன்றாவது திருப்பாடல். யானை மிசை நின்று எழுந்தருளி இலங்கு மணிமண்டபத்தின் கண் மேன்மை அரியாசனத்து ஏறி விளங்கும் கொற்றக் குடை நிழற்ற பானல் விழியார் சாமரை முன் பணிமாற பன் மலர் தூவி மான அரசர் போற்றிட வீற்றிருந்தார் மன்னர் பெருமானார். யானையிலிருந்து இறங்கியருளி மணிகளை உடைய மண்டபத்தில் மேன்மை பெற்ற சிங்காசனத்தின் மீது ஏறி வெண்கொற்ற குடை மேலே நிழல் செய்யவும் பெண்கள் எல்லோரும் வெண்சாமரைகளை ஏந்தி வீசவும் பூக்கள் பலவும் தூவி பெருமையுடைய அரசர்கள் துதிக்கவும் அரசனார் பெருமானாராகிய நாயனார் வீற்றிருந்து அருளினார். திரை கொடுக்கும் சிற்றரசர்களெல்லாம் மலர் தூவி துதித்து வணங்குகின்றார்கள். எனவே அத்தகைய பேரரசராக சிற்றரசர்களெல்லாம் போற்ற சிம்ஹாசனத்தின் மீது ஏறி அருளுகின்றார் மன்னர் பெருமானார். இருபத்தி இரண்டாவது திருப்பாடல். உலகு புறக்கும் கொடை வளவர் உரிமை செழியருடன் கூட நிலவு பெரு முக்கோக்களாய் நீதி மனுநூல் நெறி நடத்தி அலகில் அரசர் திரை கொணர அகத்தும் புறத்தும் பகையறுத்து மலரும் திருநீற்று ஒளி வளர மறைகள் வளர மண் அளிப்பார் என்பது திருப்பாடல். இந்த உலகத்தினை காக்கின்ற கொடையினை உடைய சோழரும் உரிமை உடைய பாண்டியரும் என்று இந்த இருவர்களுடன் கூட நிலவுகின்ற பெரிய மூவேந்தர்களாகி நீதியினை மனுநூல் சொன்ன வழியே நடைபெறச் செய்து அளவில்லாத அரசர்கள் திரை கொண்டு வந்து செலுத்த உள்ளும் புறத்தும் பகைகளை அறுத்து நீக்கி விளங்கும் திருநீற்று நெறி வளரவும் வேதங்கள் வளரவும் இந்த நில உலகத்தை காவல் காக்கின்றார் நம் சேரமான் பெருமாள் நாயனார். முடிமன்னர்களாகிய tamil மூவேந்தர்கள் சேர சோழ பாண்டியர்கள் எனப்படும் அரச மரபினர். இந்த மரபினர்கள் படைப்புக்காலம் முதல் இருந்து வருகின்றார்கள் என்பது மரபு. இந்த மரபினர்தான் தமிழ்நாடு முழுமையும் அரசு ஆண்டார்கள். சில காலங்களில் இமாலயம் வரையும் கடல் கடந்தும் கூட இவர்களது ஆட்சிகள் சென்றன. எனவே உலகத்தை காக்கும் ஆட்சி என்றும் நிலவும் ஆட்சி என்றும் தெய்வ சேக்கிழார் பெருமான் இதனை இந்த மூன்று மரபினர்களும் முடிமன்னர்களாய் உலகத்தினை ஆட்சி புரிந்தனர் என்று போற்றுவதை நாம் காண்கின்றோம். வளவர் என்பது சோழர், செழியர் என்பது பாண்டியர். சோழ அரசர்களை உலகு புறக்கும் கொடைவளவர் என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் குறிப்பிடுகின்றார். சைவத்துறையில் பிறழாமல் வழிவந்த குடி சோழ மரபு. அத்துறையில் பிறழாது இந்த உலகத்தை நிறுத்தும் தன்மை உடைய மரபாகவும் சோழ மரபு இருந்தது. கொடை என்பது உயிர்க்கு உறுதியும் உடலுக்கு உறுதியும் ஒருங்கே பயக்கும் தன்மை உடையதுதான் கொடை. அத்தகைய கொடையினை உடையவர்கள் வளவர்கள், வளத்தினை உடையவர்கள், அவர்களே சோழ மன்னர்கள். இனி பாண்டியர்களை குறிப்பிடும் பொழுது உரிமை செழியர் என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் குறிப்பிடுகின்றார். வளவராகிய சோழர்களுடன் மணம் செய்து கொள்ளும் குடியாகிய உரிமை உடையவர்கள் என்பது இதனுடைய குறிப்பு. சேரமான் பெருமாள் நாயனாரது காலத்தில் பாண்டியரது மகளாரை மணந்த சோழர் மதுரையில் வந்து தங்கியிருந்த நாட்களில் சோழரும் பாண்டியரும் நம் சேரமான் பெருமாள் நாயனார் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடன் மதுரைக்கு எழுந்தருளிய போது கண்டு மகிழ்ந்து அளவளாவினர் என்று நாம் இனி இந்த சரிதத்திலே பார்க்க இருக்கின்றோம். அதோடு இம்மூவேந்தர்களும் ஒன்றாக கூடி பல திருப்பதிகளுக்கு சென்று வணங்கினார்கள் என்ற வரலாற்றையும் பார்க்க இருக்கின்றோம். எனவே இந்த காலகட்டத்தில் இம்மூவேந்தர்களும் உள்நாட்டுப் போர் முதலியனாக தம்முள் மாறுபட்ட நிலைகளிலிருந்து நட்புடன் இருந்தனர் என்பதனை நாம் காண்கின்றோம். இத்தகைய சேரமான் பெருமாள் நாயனார் பேரரசராக இருக்க இவரது கீழ் அமைந்த சிற்றரசர்கள் குறுநில மன்னர்கள் அவர் அவர்களுக்குரிய அந்த திரையை கொண்டு வந்து செலுத்தி இருக்கின்றார்கள் என்பதனையும் நாம் பார்க்கின்றோம். உள்ளும் புறமும் இருக்கின்ற பகையினை அறுத்து ஆட்சி புரிந்தவர் சேரமான் பெருமாள் நாயனார். புறத்து பகை என்பது பணியாத நட்பு இல்லாத பகை அரசர்களால் வருவது. அகப்பகை என்பது தன்னால், தன் பரிசனத்தால், கள்வர்களால், உயிர்களால் மற்றும் தம்மால் வருவன.
பணிந்து வந்த மன்னரை திரை கொண்டு நல்வழி நிறுத்தியும் பணியாதவரை தண்டித்து அகற்றியும் அரசு செலுத்தினார் நம்முடைய நாயனார். இந்த நாட்களிலே நாட்டு மக்களிடம் காண்கின்றோமே, அரசாங்க பகைகளாகிய அராஜகம், ராஜ துரோகம், பல வகை கட்சி கலகங்கள் முதலியன அந்த நாளில் தமிழ்நாட்டில் இல்லை என்பதனை நாம் பார்க்கின்றோம். இது ஒரு வகையாக அகப்புக பகை மற்றும் புறப்பகை என்பதன் அர்த்தம். இனி அகப்பகை என்பதனை அஞ்ஞானம், காமம் முதலிய தீமைகளால் வருவது என்றும், புறப்பகை என்பதனை ஐம்பொறிகளால் வருவது என்றும் கொண்டு அவற்றையும் நல்ஒழுக்கம், நற்கேள்வி முதலியவற்றால் மக்களை நல்ல நெறியில் நிறுத்தி இந்த மக்களுக்கு அகப்பகையாகிய அஞ்ஞானம், காமம் முதலிய தீமைகளால் துன்பம் ஏற்படாதபடியும் இந்த மக்களுக்கு புறப்பகையான ஐம்பொறிகளால் வரும் தீமையை நீக்கி மக்களை நல்வழிப்படுத்தி யான் என்ற அகங்காரம், எனது என்ற மமகாரங்களெல்லாம் இல்லை எனும்படியாக மக்களையெல்லாம் நல்ல வழியில் நிறுத்தி அரசாட்சி செய்தார் என்றும் இதனுடைய உள்பொருள் விளங்குகின்றது. எனவேதான் இந்த அகப்பகை புறப்பகை இவற்றையெல்லாம் அறுத்து மலரும் திருநீற்று ஒளி வளர மறைகள் வளர இந்த உலகத்தை காவல் காத்து வந்தார் என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் பாடியருளுகின்றார். வேதநெறி தழைத்தோங்க மிகு சைவத் துறை விளங்க என்பதன்படி வேத ஒழுக்கங்கள் நிலவவும் சைவாகம ஒழுக்கங்கள் நல்லபடியாக நிலவவும் அரசாண்டார் நம்முடைய மன்னர். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.